மறந்துடாம நம்ம ராகுல் டிக்கி பிரதர் காமெடி எல்லாம் மிஸ் பண்ணுறீங்கன்னா மிஸ் you ராகுல் டிக்கி பிரதர்னு கமெண்ட் பண்ணிடுங்க. எவ்வளோ பேத்துக்கு அவன் நம்ம பிரதர் வீடியோ பண்ணது பிடிச்சிருக்குன்னு பார்ப்போம். மறந்துடாதீங்க.
என்னப்பா எல்லாரும் வந்தாச்சா?
Hi families, welcome to Saranc official. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, மிகவும் யூடியூப்பு, இன்ஸ்டா, ஃபேஸ்புக் எல்லாத்துலேயும் பயங்கரமாக பிரபலமாக இருந்த நம்ம கிட்டன்ஸில் உங்களுக்கே தெரியும், ஒரு ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் ஆச்சு. ராகுல் டிக்கி ராகுல் டிக்கி அந்த பிரதர் வந்து கிட்டன்ஸில் ரீசெண்டாக ஆக்சிடென்ட் ஆகி இறந்து போயிட்டாங்க. எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இருந்தாலும் நம்ம சோசியல் மீடியாவில் எல்லாத்தையும் ஒரு ஒரு மனுஷனை சிரிக்கிற சிரிக்க வைக்கிறது அவ்வளோ பெரிய ஈஸியான வேலையெல்லாம் கிடையாதுங்க. அந்த பிரதர் வந்து எல்லாத்தையும் சிரிக்க வச்சு கிட்டன்ஸில் ஒரு டெத்தாக ஆக்சிடெண்ட் ஆகி ஆக்சிடெண்ட் ஆகுறதுக்கு முன்னாடி நான் பார்க்கையில ஏழு லட்சம் ஃபாலோவர்ஸ் இருந்தாங்க இன்ஸ்டாவில். இப்போ பார்த்தா ஒரு எம்முக்கு மேலே போய்கிட்டு இருக்கு. ஆனால் பிரதர் தான் இல்லை. அந்த பிரதர் வந்து பார்த்தீங்கன்னா அவரால் அவர் எப்படி சிரிக்க வச்சாரோ அந்த மாதிரி யாரும் சிரிக்க வைக்கிறாங்க இருக்க முடியுமா என்னன்னு தெரியல. இருந்தாலும் மிஸ் you brother. இப்போ என்னன்னா, அதான் இந்த ஆக்சிடெண்ட்டு அதெல்லாம் பயங்கரமாக நடக்குது. இப்போ கிட்டன்ஸில் சரவணா ஒன்று சொன்னான்ல,
அங்கேருந்து நம்ம இதில்
ஈரோடு, அது இது சரவணா நம்ம எல்லாம் வீடியோ எடுக்கிறவங்க அவங்க.
அந்த ஈரோட்டில் இருந்து வீடியோ எடுக்கிற தம்பி,
ஆ அது வந்து அவங்க டெத் ஆகிட்டாங்க, இறந்து போயிட்டாங்க.
ஆ அது எல்லாத்து செல்லையுமே வந்துருச்சு. பிள்ளை இறந்து வண்டியில் அடித்து தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டாங்களாம் மேம்பாலத்துக்கு கீழே.
ஆ ஆஹா, வண்டியில் அவங்களாம் ஒரு ஏதோ ஹெல்மெட்லாம் போட்டிருந்தாங்க. நீ சொல்லுவல்ல ஹெல்மெட்டு போட்டுக்கோங்க அப்படின்னு, ஹெல்மெட்டு போட்டிருந்தோமே அவங்க அந்த ரோட்டில் போயிட்டு நைட்டு ஏதோ ஸ்பீடாக என்னன்னு தெரில, அவங்க போகையில் டக்குன்னு இருட்டில் என்ன எப்படின்னே தெரில, ஆனால் டெத் ஆகிட்டாங்க. காலைல நியூஸ் வந்துச்சு.
அப்படின்னா அதான் அந்த கதியாயிருச்சு.
ம்
எரிச்சநாயக்கம்பட்டிக்கு பக்கத்தில் வந்து வண்டி, பள்ளிக்கூடத்து வண்டியும் நாலு பே மூணு பேர் போயிருக்கிறாங்க, திருச்சிக்கு போயிருக்கிறாங்க. அங்கே ஆக்சிடென்ட் ஆகி எல்லாம் நொறுங்கி ரொம்ப சீரியஸ்ன்னு கொண்டுட்டு போ நாங்கள் வரையில காதுக்கு காது இறையுதுன்னு வைத்தியம் பார்க்க போயிட்டு தில்லைநகர் போயிட்டு வரையில ரொம்ப சீரியஸ்ன்னு நூற்றி எட்டில் கத்திக்கிட்டு போச்சு. அப்புறம் இங்கே வந்து பார்த்தா எல்லாம் சில்லு சில்லா வண்டியெல்லாம் நொறுங்கி மூணு பேருமே சீரியஸ்ன்னு கொண்டுட்டு ஓடினா. அந்த வண்டியை பைய ஓட்டுங்கப்பா பைய ஓட்டுங்கப்பான்னு நாங்கள் சொன்னோம்னா பிளேனில் பறக்கணதே பறக்குறாங்க, கப்பலில் பறக்கண பறக்குறாங்க மனுஷங்க.
பிளேனில் தான் பார்க்குறாங்க.
ஒன்றுமே சொல்ல முடியல. ரத்த துமுறில் என்னென்னமோ பண்ணுறாங்க பிள்ளைய. அன்னைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. இப்போ மூணு ரெண்டு நாள் தான் ஆச்சு எரிச்சநாயக்கம்பட்டிக்கிட்ட அந்த கதி. பைய ஓட்டுனா அந்த அளவுக்கு ஆகாது.
உயிரை பாதுகாப்பே எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம மனுஷலா பார்த்து நம்மளா பார்த்து கெடுத்து ஒன்று ஒன்றா இடிச்சு சின்ன பின்னமாகி அந்த கதியாக கிடக்குது. ஏன்னா நம்ம எவ்வளோ சொன்னாலும் எடுத்துக்கிறதுக்கு வேலை இல்லை பிள்ளைய.
அதுதான் ராகுல் ராகுல் டெக்கி பிரதரும் இது மாதிரி ஆக்சிடென்ட்ல ஆக்சிடென்ட்ல தான் இறந்து போனாங்க. பட் இருந்தாலும் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, நீங்கள் நம்ம எவ்வளோ வேலைகள் இருக்கோம், இந்த டயத்தில் இந்த டைமில் நம்ம போய் பண்ணணும், நம்ம இங்கே இருக்கோமா,
பொறுமையா போகணும். ஏன்னா கொஞ்ச நேரம் ஆனாலும் சொல்லிக்க கூடாதா, ஒன்று பண்ணிக்க கூடாதா?
ஆ
நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த உயிரை காப்பாற்றி எவ்வளோ ரத்தத்தை சிந்தி அவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாம் வளர்த்து எல்லாம் பா பாதுகாத்து இந்த கெரியாவே போகுது. நினைக்கவே மாட்டேங்குதுவோ சின்ன சிறுசும். பெரிய மனுஷங்க அதுக்கு மிச்சமாக தண்ணியை போட்டுக்கிட்டு வந்து குத்துறாங்க சும்மா போகிற வண்டியில். ரொம்ப மோசமாக இருக்குது. அதுக்கு தக்கன இந்த மாதிரி பண்ணுறாங்க.
நம்ம அதான் நமக்கு எவ்வளவோ ஒரு வேலைகள் இருந்தாலும் நம்ம பொறுமையாக போனாலும் அந்த வேலையை பார்த்து முடிக்கலாம். ஒரு நாள் முடிஞ்சு கூட அடுத்த நாள் கூட அந்த வேலையை பார்த்து முடிக்கலாம். அதனால நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம பைக்குங்கிறதே நம்ம எப்படின்னா ஒரு விஷயம் நம்ம நடக்காததுக்கு முன்னாடி ஏற்கனவே ஒரு வீடியோ சொல்லியிருப்பேன்.
வண்டி பெரிய ப வண்டி
இப்போ நீங்கள் வண்டியை நீங்கள் வேகமாக ஓட்டிகிட்டு போய் தான் இந்த வேலையை செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை,
வண்டி மொதல் வந்து அதிகம் இல்லை. இப்போ வந்து வண்டி தான் ரொம்ப வண்டி எக்கச்சக்கம்.
நிறைய ஆயிருக்கு. அதுதான் அந்த வேலையை செ வேகமாக போய் தான் இந்த வேலையை செய்யணும்லாம் இல்லை. நம்ம எப்படின்னா நம்ம உயிர் நமக்கு தான், வேற யாரும் வந்து இப்போ நீங்கள் இன்னைக்கு ஆக்சிடெண்ட் ஆகி நாளைக்கு இருப்பீங்க, எப்படின்னா அந்த ஹாஸ்பிட்டலில் இருப்பீங்க, உங்கள் சொந்தக்காரங்க நாலஞ்சு பேர் வந்து பார்ப்பாங்க, பார்த்துட்டு சரி பார்த்துட்டோமா, ஆப்பிள் அரைஞ்சு கொடுத்தோமா, சரி நம்ம கிளம்பிடுவோம் அப்படின்ட்டு அவங்க போயிடுவாங்க. அடுத்து நம்ம அந்த உயிர் ஆ அந்த உயிர் வந்து
பெத்த தாய் தகப்பனே தவிச்சு நிற்பாங்க. கொஞ்ச நேரம்தான் அவங்க அக்கா தங்கச்சியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் பெத்தா பிறந்தானா இருந்தாலும் கொஞ்ச நேரம்தான் வந்து நிற்பாங்க. அப்போ அப்போ சும்மா பந்தாப்புக்கு பெத்த தாய் தகப்பன் கதறுவாங்க.
அந்த உயிர் வந்து பாதி உயிரும் கொஞ்சம் உயிர் இருக்கும், இல்லைன்னா நம்ம கை கால் ஏதாச்சும் ஒன்று ப்ராப்ளம் ஆயிரும்.
ஏன்னா அது
அப்போ வந்து என்ன ஆகும்னா யாரும் உங்களை பார்க்க மாட்டாங்க. அதனால நீங்கள் நம்ம இந்த வண்டியில் போனாதான் இந்த மாதிரி பிரச்சனை ஆகும். அதனால நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த வண்டியில்
இப்போ வந்து அங்கனைக்கு அங்கனே நாங்கள் திருச்சி போகிற வரைக்கும் பார்த்தோம். அங்கனைக்கு அங்கனே அங்கனைக்கு அங்கனே சாருவை மறிக்கிறாங்க.
ஆ ஹெல்மெட்
எலிமீட்ரு போட்டுக்கோங்க. ஏன்னா அப்புறம் அவங்கள வந்து குவாறு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த இவங்கெல்லாம் அந்த சாரெலாம் அங்கனைக்கு அங்கனே மறிக்கிறாங்க அப்படின்னு அவங்க மேலே நம்ம எதுவும் குவாறு சொல்ல முடியாது. நம்ம வந்து முன்கூட்டியே என்னென்ன நம்ம பயன்படுத்திக்கணுமோ அதெல்லாம் எடுத்துக்கிட்டு போகணும். ஏன்னா நாங்களே எடுத்துகிட்டு போகாமல் என்னடா சாரெலாம் அங்கனைக்கு அங்கனே நின்று மறிக்கிறாங்க, சீப்பு நிற்கிது அப்படின்னா ஒன்றும் பண்ண மாட்டாங்கம்மா வாமா அப்படின்னு வேமா வேமா இப்போ ஏ பைய ஓட்டுறா பைய ஓட்டுறா இடஞ்சலா இருக்குது வண்டி எக்கச்சக்கமாக போகுது, நான் சரவணா பைய ஓட்டியா அப்படின்னு திருச்சி தில்லைநகர் போயிட்டு வர வரைக்கும் உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு இருந்தேன். அது மாதிரி நினைக்க மாட்டேங்குது. அப்போ
அதான் இந்த மாதிரி நமக்கு அந்த உயிருங்கிறது அவ்வளோ முக்கியம். நம்ம ஏதாவது ஒரு ஆக்சிடெண்ட் ஆகி கடந்தாலும் யாரும் அதிகமாக வந்து பார்க்க மாட்டாங்க. ஒரு நாளோட போயிடுவாங்க, அவங்க வேலை முடிஞ்சுன்னு போயிடுவாங்க. எப்படின்னா
நாங்களும் பிள்ளைகள்கிட்ட நிறைய வாட்டி சொல்லிட்டோம், இந்த பொம்பளை கிறுக்குச்சி சொல்கிறாள் என்ன நம்ம கேட்கணும் அப்படின்னு. அது பண்ணுற வழியே தான் பண்ணுறாங்க மனுஷங்க.
ஏன்னா ராகுல் டிக்கி பிரதர்லாம்
காலே காலேஜ் படிக்கிறாங்க மனுஷங்க, பாட்டில் தூக்கிட்டு போகிறாங்க அரசு காட்டுக்குள்ளே. தம்பியா இது மாதிரி பண்ணியாலும் நல்லா இருக்காது. அப்பா அம்மா அவங்கள நம்பி இருப்பாங்க. நீங்கள் பாட்டில் தூக்கி தூக்கிட்டு போறியா, இங்கெல்லாம் வந்து என்ன சரியாக இருக்காதா அப்படின்னு அப்படி பே நடக்குது எல்லாம். இப்போ காலேஜ் படிக்க படிக்க பாருன்ட்டு எல்லாம் பாட்டில் தூக்குறாங்க. என்ன நம்ம கதி இது பண்ணுறாங்க.
அவங்க விட அவங்க ஏதோ பண்ணிட்டு போறாங்க. நமக்கு என்னன்னா
அப்படி செஞ்சு போடுதேன் வண்டியை ஓட்டிட்டு போய் ஆக்சிடென்ட் ஆகுறது மரன்னா.
அது ஒருத்தவங்க புரிஞ்சுக்கணும்.
ஆ புரிஞ்சுக்க மாட்டாங்க.
அதான்
நாங்கள் பேசுகிறோம்னு இந்த பொம்பளையெல்லாம் ராவல் போடுறான்னு கூட முக்கால்வாசி நினைப்பாங்க பிள்ளைய.
ஐயாமா அதுதான்.
ஏன்னா அவங்க நல்லா இருந்தால் எங்களுக்கு கண்ணுக்கு அளவு. கெ கெட்டு போனால் யார் மதிப்பா? துள்ளி கூட நினைக்க மாட்டேங்கிதுவ
மேலும் இந்த மாதிரி ஆக்சிடெண்ட் ஆகுறதுக்கு நம்மளே ஒரு காரணமாக இருப்போம். அதான் இந்த இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம பைக்கு மெதுவாகவே ஓட்டுங்க, பார்த்து ஓட்டுங்க, ஹெல்மெட் போட்டுக்கங்க. இது மாதிரி போலீஸ் சொல்கிறது அவங்க நம்ம நல்லதுக்கு தான் சொல்கிறாங்க. அவங்க மறிக்கிறாங்க, அம்மா சொல்கிற மாதிரி அந்த இடத்துல மறிக்கிறாங்க, இந்த இடத்துல மறிக்கிறாங்க.
அவங்க. எல்லா இடத்துலையுமே ம சாருவை மறிக்கிறாங்க.
அவங்க எல்லாமே ஒரு நல்லதாக பண்ணுறாங்க.
நம்ம தான் அதை நம்ம எதிர் பண்ணிக்கிட்டு நம்ம தான் பத்திரமா போகணும், பொறுமையாக போகணும். வேக தடையில் போனோன்னா டங்குன்னு தூக்கி போட்டு அங்கிட்டு டங்குன்னு உளுந்துடுறாங்க. அதை கூட பார்க்காம, வேக தடை இருக்கிறத கூட பார்க்காம அப்புறம் உளுந்து கிடந்தோன்னே அப்புறம் சாருவை வந்து நூற்றி எட்டில் அனுப்ப வேண்டியதுதான்.
நிறையா விஷயங்கள் இருக்குது.
அப்படி பண்ணுறாங்க.
அப்படிதான் ராகுல் டிக்கி பிரதரும் இது மாதிரி கொஞ்சம் அவர் ஸ்பீடாலாம் போயிருக்க மாட்டாங்க, ஏதோ ஒரு ரீசன்னால அவங்க டெத் ஆகிட்டாங்க. இருந்தாலும் எல்லாத்துக்குமே பார்த்தா இன்ஸ்டா, யூடியூப், ஃபேஸ்புக்னு எல்லா சோசியல் மீடியாலையும் ஒரு ஒரு வாரத்துக்கு அவர் ஃபோட்டோ வச்சு அதெல்லாம் பார்க்கையில அவங்களுக்கு மேரேஜ் ஆகி
அந்த பையன் வீடியோ எடுத்த பையன் அவ்வளோ சிரிப்பு குட்டி அப்படி எடுத்த பையனே ப பரிவட்டமாக போயிட்டேன் மனுஷன், வெள்ளைக்காரன் மாதிரி. ஏன்னா
நீங்களும் சே பார்த்து சேஃபாக இருங்க. அதுதான் வண்டிங்கிறது பொறுமையாக ஓட்டுங்க, எல்லாமே நல்லதே நடக்கும்.
பிள்ளைகள்கிட்ட சொல்லி பொறுமையாக வண்டியை ஓட்டுங்க, ஒன்றை பண்ணுங்கப்பா அப்படின்னு புத்திமதியை சொல்லுங்க.
ஓட்ட சொல்லுங்க.
பெத்த தாய் தகப்பன் சொல்லுங்க. அதுக்கு மேலே அவங்க எடுத்தா எடுத்துக்கட்டும், இல்லாட்டி போகட்டும். நம்ம என்ன பண்ண முடியும்?
அதுதான்
நம்ம தான் அப்புறம் எதுவும் ஒன்றுனா நம்ம தான் கதறிக்கிட்டு கிடக்குறோம்.
பார்த்து
அதை சிந்திக்க மாட்டேங்குதுவ.
பார்த்து சேஃபாக ஓட்டுங்க. எப்படின்னா நீங்களும் இது மாதிரி எந்த வேலையாக இருந்தாலும் பொறுமையாகவே போய் பார்த்துக்கலாம். நீங்களும் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும், நம்ம எல்லாருமே நல்லா இருக்கணும். அதுக்கு என்ன வேணும்னா
நாங்கள் சொல்கிறோம்னு நீங்கள் சங்கடப்படாதீங்க யாரும்.
ஆ
உங்களுக்கு தான் நல்லதுக்கு தான் நாங்கள் சொல்கிறோம். ஏன்னா இப்போ நாங்கள் அன்னைக்கு பார்த்துட்டு வந்ததுனால தான் ப பொறுமையாக வண்டியை ஓட்டுங்கப்பா, நல்ல விதமாக இருங்கப்பா அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். இந்த வலுவும் அந்த அவனும் என்ன இது பண்ணிக்கிட்டு இருக்கிறான்னு நினைக்காதீங்க.
நினைக்காதீங்க.
ஆமாம், உங்கள் இதுக்கு தான் நூறு வய நல்லா இருந்தால் நூறு வயசுக்கு நல்லா இருக்கலாம்.
ஏன்னா பல பேர்த்த சிரிக்க வச்சவரே இந்த நிலைமைக்கு ஆயிட்டாங்க.
ஏன்னா
அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சுமா, அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா அவர் டெத்தாயும் பார்த்தா இன்னும் கொஞ்சம் இந்த இஷ்யூஸ் இப்போ கிட்டன்ஸில் அவர் பேரை வச்சு இவங்க அந்த வீடியோவில் ஒரு கமெண்டை போட்டுட்டு ஆலிஸ் வெல் அப்படி இப்படின்னு போட்டு வச்சிருங்க. ஏங்க அது தேவையில்லாத
இருக்குது. நல்ல விதமாக பொழைங்கப்பா, நல்ல விதமாக இருங்க.
பார்த்து
அம்மா அப்பாலையும் நல்ல விதமாக வச்சுக்கோங்க. நல்ல விதமாக அவங்க பெ பெற்றவங்க வளர்த்தவங்க சொல்கிறத கேட்டுக்கிட்டு நல்ல விதமாக இருங்க.
நல்லா இருங்க, வண்டி பார்த்து ஓட்டுங்க.
ஆமாம், எலிமேட்ரு எடுத்துக்கிட்டு போங்க, பைய ஓட்டுங்க, வண்டியை பைய ஓட்டுங்க.
நம்ம இந்த வீடியோலயே எத்தனை வாட்டி சொல்லிட்டோம்மா, லைவ்லயும் சொல்லிட்டோம்,
எங்கே மறந்துடுதுவோ அதுவோ நம்ம சொல்கிறத விட்டுப்புட்டு தான் பறக்குறாங்க மனுஷங்க. நம்ம சொல்கிறத எங்கே கேட்குதுவோ.
உயிருங்கிறது முக்கியங்க. அதுவும் இல்லாமல் நம்ம உடம்புங்கிறது முக்கியம்.
ஆமாம், உயிரை உயிரே யோசிக்காம ஓட்டுறாங்க மனுஷங்க. இந்தப்ப நம்ம தான் பார்க்குறோமே இந்த பைப்பா.
இப்போ
எங்கள் வீட்டுக்கிட்டே இதில் ஆலங்குடிக்கு பக்கத்தில் அங்கேருந்து எலிமீட்ரு போட்டு எங்கேயோ வேலைக்கு சென்றீங்க என்னன்னு தெரியலை. டே டேப்பெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்தார். கரம்பக்குடி அங்கேருந்து வந்தவர் இங்கே எங்கள் வீட்டுக்கிட்ட வந்து உளுந்ததே நாய் குறிக்க போய் உளுந்ததே அங்கனே முடிஞ்சு போயிட்டாரு. தூக்கிட்டு ஓடுனாங்க. ஏன்னா கரம்பக்குடி எங்கே இருக்குது? புதுக்கோட்டை கரம்பக்குடி. அங்கேருந்து வந்து கையை ஓட்டுங்க, நாய் போகுது பூனை போகுது, அப்படியே தூக்கி எறிஞ்சு மல்லாக்க கிடக்க வேண்டியதேன். அப்புறம் ஐயோ அம்மா ஐயா அம்மான்னு சொல்ல வேண்டியதேன். அப்புறம் பெத்தவங்க உடியார வேண்டியதேன். என்ன துள்ளி கூட புரிய மாட்டேங்குது. புரியாம பண்றாங்க மனுஷங்க இப்போ.
ஓகே, நான் ஒன்று சொல்ல வந்தேன் மறந்துட்டேனா?
ஆமாம்,
சரி, ஓகே பிரதர், ஓகே.
எங்களுக்கு முடியலை, சளி பிடிச்சிக்கிட்டு முடியலை, பேச முடியலை.
பார்த்து சேஃப்டியாக பைக் ஓட்டுங்க. இதோட நாங்கள் ஏகப்பட்ட வாட்டி சொல்லிட்டோம். அந்த வீடியோலையும் நாங்கள்
முடியாதோட உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு மேலே நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, எடுத்துக்காம இருந்தாலும் சரி.
இந்த இந்த வீடியோலையும் நாங்கள் சொல்லிட்டோம், பார்த்து சேஃப்டியாக ஓட்டுங்கன்னு நாங்கள் நெருக்கி ஒரு பத்து வாட்டி சொல்லிட்டோம்.
ஆமாம், நாங்கள் பைபாஸில் பார்க்க பார்க்க எங்களுக்கு கொடகழிச்ச புடுங்குது.
மறந்துடாம
உங்களுக்கு யோசிக்கவே மாட்டேங்கிறீங்க அந்த வண்டி ஓட்டுறத. பிளேனில் பிளேனு எப்படி கீழே இருந்து மேலே பறக்க அது மாதிரியே பறக்குறாங்க. எப்படி பண்ணணுமோ பண்ணிக்கோங்கப்பா.
மறந்துடாம நம்ம ராகுல் டிக்கி பிரதர் காமெடி எல்லாம் மிஸ் பண்ணுறீங்கன்னா மிஸ் you ராகுல் டிக்கி பிரதர்னு கமெண்ட் பண்ணிடுங்க. எவ்வளோ பேத்துக்கு அவன் நம்ம பிரதர் வீடியோ பண்ணது பிடிச்சிருக்குன்னு பார்ப்போம். மறந்துடாதீங்க. மிஸ் you brother, ராகுல் டிக்கி பிரதர். வேற எப்படி என்ன சொல்கிறேன்னு தெரில. ஓகே, பார்த்து வண்டி ஓட்டுங்க. லாஸ்ட்டாக சொல்லிருமா, பார்த்து வண்டி ஓட்டுங்க, ஹெல்மெட்டு போட்டுக்கோங்கன்னு.
பா பார்த்து வண்டி ஓட்டுங்க, பத்திரமா இருங்க, அப்பா அம்மா சொல்கிறத கேளுங்க.
ஆ
ஹெல்மெட் வச்சுக்கோங்க. அப்புறம் வண்டி மறிக்கிறாங்க, அதை பண்ணுறான்னு.
நல்லதே நடக்கும்னு சொல்லுமா, நல்லதே நடக்கும்.
ஆ ஆமாம், நல்ல நல்ல விதமாக இருக்கணும்.
பாய்.
நூறு வயசுக்கு நல்லா இருக்கணும்.
Okay, bye.